அனுமதியின்றி கட்டப்பட்ட வழிபாட்டு தல விவகாரம் ஆலயங்களை மட்டும் உட்படுத்தியில்லை, மாறாக சீன கோவில்கள், தேவாலயங்கள் போன்றவற்றையும் உள்ளடக்கி இருக்கும் நிலையில் இவ்விவகாரத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டுள்ளார். வழிபாட்டு தலங்கள் உட்பட அனைத்து விவகாரத்திலும் நாட்டில் அதற்கேற்ற சட்ட விதிமுறைகள் இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், அவற்றை பின்பற்றினால் எவ்வித பிரச்சினையும் எழாது என்றும் தெரிவித்தார்.
இது வந்து நான் கோயிலுக்கு மட்டும் நான் சொல்ல, எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன். We have rules, we have laws, we have regulation நம்மளோட நாட்டில். இதெல்லாம் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். வச்சுக்கோ, கண்டிப்பாக சில இன்ட்ரிகசிஸ் இருக்கும், சில பிரச்சனை இருக்கும். அது வந்து நம்ம உட்காந்து பேசிட்டு எப்படி நம்மளை வந்து சால்வ் பண்ண போகிறோம், நம்மளை வந்து ஒரு முடிவுக்கு வருவோம். ஆனால் எப்படியாச்சும் எல்லா சம்மந்தமே கோயில், சூறாவ், மஸ்ஜித், தோக்கோங், கிரேஜுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயம், நம்மளோட வேலை விஷயம், நம்மளோட உயிர் விஷயம், நம்மள காடி ஓட்டுற டைம், நம்மள வேலை செய்கிற டைமில் எல்லா விஷயம் வந்து there's rules. We have to follow those rules.
அதே வேளையில் இவ்விவகாரத்தில் உள்ள பிரச்சினையை அடையாளம் கண்டு ஒன்றாக இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு தீர்வு காணலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மாறாக இப்பிரச்சினையை சில தரப்பினர் பெரிதுபடுத்தி வருவது குறித்து வருத்தம் தெரிவித்த அவர், தர்மா மடானி திட்டத்தின் கீழ் 1000 ஆலயங்களுக்கு 2 கோடி ரிங்கெட் உட்பட அரசாங்கம் ஆலயங்களுக்கு வழங்கிய சிறப்பு நிதிகள் குறித்தும் சுட்டிக்காட்டினார்.
லாஸ்ட் இயர் வந்து நம்மள வந்து 3.5 மில்லியன் வந்து கோயிலுக்கு நம்மளை கொடுத்துருக்கோம். 50,000, 100,000 நம்மளை வந்து peruntukan khas Yang Amat Berhormat Perdana Menteri பிரதமர் கீழே நம்மளை வந்து கொடுத்துருக்கோம். இந்த வருஷம் வந்து நம்மளை அந்த peruntukan khas நம்மளை உருவாக்கிட்டு நம்மளை வந்து கொடுக்க போகிறோம். ஆனால் ஏன் வந்து நம்மளை வந்து அடிக்கடி வந்து ஒரு நல்ல செய்தி பற்றி நம்மளை வந்து பேச மாட்டோம்? ஏன் வந்து அது திருப்பி திருப்பி வந்து அந்த நல்ல செய்தி வந்து நம்மளை திருப்பி உருவாக்கிட்டே திருப்பி திருப்பி வந்து பேசி பேசி போகிறோம்?
எனவே இவ்விவகாரத்தை பெரிதுபடுத்தாமல் அதற்கான தீர்வை காண்பதே முதன்மையானது என்றும் அவர் குறிப்பிட்டார். இன்று கோலாலம்பூரில் மலேசிய இந்திய திறன் பயிற்சி திட்டம் 2.0இன் பட்டமளிப்பு விழாவை தொடக்கி வைத்த பின்னர் ரமணன் செய்தியாளர்களிடம் அவ்வாறு தெரிவித்தார்.